ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பத்திரம் மற்றும் வில்லங்க சான்று தொடர்பாக பதிவுத்துறை ஒரு முக்கியமான நடவடிக்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த போலி ஆவணப்பதிவை தடுப்பதற்கான ஒரு நடைமுறை அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த புதிய நடைமுறை எந்த டாக்குமெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, EC. ஈசின்னு என்னது? என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்க சான்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வில்லங்க சான்று தான் ஒரு சொத்து வந்து எத்தனை பேர்கிட்ட கை மாறி இருக்குது, இந்த வருஷம் அந்த சொத்து யார்கிட்ட இருக்குது, அந்த சொத்தை வந்து பேங்க்ல ஏதாவது அடமானம் வச்சிருக்காங்களா, ஸோ இது போன்ற தகவல் எல்லாமே அந்த வில்லங்க சான்றிதழ்ல தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சொத்தை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து எதில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த EC document download பண்ணுறதுல இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அது என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்கச் சான்று. சொத்து பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்கச் சான்று பெறும் புதிய வசதி அறிமுகம். பதிவுத்துறை அதிகாரிகள் வந்து தகவல் கொடுத்திருக்கிறாங்க. பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்படும் குறுஞ்செய்தியில் இருக்கும் இணையதள லிங்கை கிளிக் செய்தால் அந்த சொத்துக்கு சமீபத்தில் செய்த பரிமாற்றம் பற்றிய வில்லங்கச் சான்றிதழ்களை இலவசமாக பெற முடியும். சரி, இப்போ வந்து என்ன சொல்றாங்க, பத்திரம் பதிவு பண்ணும்போது நம்ம ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். யார் பேர் வந்து பத்திரம் பதிவு பண்றோமோ அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த மொபைல் நம்பருக்கு பத்திரம் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே அனுப்புவாங்க. அந்த தகவலில் ஒரு லிங்க், வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருப்போம். அந்த வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சொத்து பத்திரம் யார்கிட்ட இப்போ கை மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கான வில்லங்க சான்று வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது லேட்டஸ்ட்டு வில்லங்க சான்றிதழை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில இடத்துங்கள்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பத்திரம் வந்து பதிவு பண்ணுவாங்க. நான் அது வந்து நம்ம பேர் தான் பதிவு பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் உண்மையாலுமே வில்லங்க சான்றிதழ் ஈஸியில் போய் பார்க்கும்போது வேற ஒருத்தர் பேருக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டதாக அதில் இருக்குது. ஸோ அதனால் சொத்து பத்திரம் நீங்கள் பதிவு பண்ணோன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கான ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ்ல ஒரு லிங்க் இருக்கும், வெப்சைட் லிங்க். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே வில்லங்க சான்று வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணுறது மட்டும் கிடையாது, டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வில்லங்க சான்றிதழ் ஓப்பன் பண்ணிவிட்டு உண்மையாலுமே இந்த சொத்து வந்து நம்ம பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். அதுக்காக தான் அந்த எஸ்எம்எஸ் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் அந்த வில்லங்க சான்றிதழ் டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்பட்டிருக்குது. சரி, இதுக்கு முன்னாடி நடைமுறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் சொத்து பத்திரம் பதிவு பண்ணி முடிச்சுட்டு ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ECல அப்டேட் பண்ணுவாங்க. இந்த சொத்து இவர் பேருக்கு வந்து மாறிடுச்சு அப்படிங்கிறத ECல அப்டேட் பண்ணுவாங்க. பட் இப்போ அடுத்த 1 மணி நேரத்திலேயே அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்டேட் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த போலி ஆவணப்பதிவை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ யாரெல்லாம் இனிமேல் வந்து பத்திரம் பதிவு பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு 1 மணி நேரத்தில் ஒரு SMS வரும். அந்த SMSல டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்கும். வில்லங்க சான்றிதழை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.